அவங்க வாழ்க்கையில பெருசா வந்து எந்த ஒரு உள்ளீடுமே இல்லாம வாழ்ந்திருப்பாங்க. இருந்தாலும் வந்து தன்னோட ஈகோ வந்து தடைப்பற்றக்கூடாதே, தன்னோட ஈகோ அடிபற்றக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு விதனாவாதத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா பேசிட்டு தான் இருப்பாங்க. அதனாலலாம் வந்து என்னன்னா இந்த புத்தக பிரியர்கள் வந்து மனசுடைச்சிட மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புக்ஸ் ஒருத்தன் அதிகமா படிக்கிறான் அப்படின்னாலுமே இவங்களுக்கு அதிகபட்சம் என்ன தெரியுது அப்படின்னா, குரூப் எக்ஸாம்ஸ்க்காக படிப்பானா, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக என்ன படிக்கிறானா, கலெக்டராக படிக்கிறானா, தாசில்தாரா படிக்கிறானா, இவ்வளவுதான். அதாவது ஒருத்தன் அதிகமா புக்ஸ் படிக்கிறான் அப்படின்னா ஏதோ ஒரு எக்ஸாம்ஸ்க்காக அவன் என்ன பண்றான்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கான். இதை தாண்டி புக்ஸ் வந்து ஏன் மானுட அறிவுக்கு தேவை, புத்தகம் படிக்கிறவர்கள் எந்த வகையான ஒரு உலகத்தை பார்க்கிறார்கள் அப்படின்றதே சுத்தமா தெரியாத ஒரு ஜென்ரேஷன்ல தான் நம்ம இருக்கோம் போல. இந்த உலகத்துல இது வரைக்கும் எழுதப்பட்ட எல்லா புத்தகமுமே வந்து இவங்க எக்ஸாம்ஸ்க்காக தான் எழுதப்பட்டிருப்பாங்கன்ற அளவுக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. நீ எக்ஸாம்ஸ்க்கு படிச்சு நீ வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு அந்த வேலையில வந்து கவர்மெண்ட்டுக்காக உழைச்சிக்கின்னு மக்களுக்காக உழைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாவலா காமிச்சிக்கின்னு அதுல இருந்து உனக்கு ஒரு கவர்மெண்ட் சேலரி வந்து நீ குடும்பத்தை பாத்துக்கோ அப்படின்றதுக்காக தான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் உலகத்துல வாழ்ந்த எல்லா மக்களுமே வந்து புத்தகம் எழுதிருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது. மானுட அறிவு ஞானத்தையும் மானுட அறிவு ஞானத்தில் புத்தகம் பங்காற்றும் விதத்தையும் புத்தகம் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் விதத்தையும் அது எப்படி இப்போ ஒரு அறிவு சூழலை உருவாக்கி இருக்கிறது, அது நாளை எவ்வாறு தொடரும், அதன் பின் நாம் எப்படி செல்வோம் அப்படின்றது குறித்தான எந்த ஒரு நாலேஜுமே இல்லாம தங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த நாலு செவருக்குள்ள இருக்கிறது தான் உலகம் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில புத்தகம் படித்தல் அப்படின்றது வந்து ரொம்பவும் போராட்டமான விஷயமா தான் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவ்வளவு படிச்சு நீ என்ன பண்ணிட்ட அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கும். புத்தகம் அதிகமா படிக்கிற, இவ்வளவு தூரம் நீ படிச்சிட்டல்ல, நீ என்ன வந்து ஒரு கலெக்டர் ஆயிட்டியா, தாசில்தார் ஆயிட்டியா, இந்த வேலைக்கு போனியா, அந்த வேலைக்கு போனியா, இவ்வளவு சம்பாரிச்சியா, அவ்வளவு சம்பாரிச்சியா அப்படின்ட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து கேட்டுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க சட்டகத்துக்குள்ள இருந்து தான் இந்த உலகத்தை அவங்க பாக்குறாங்க. அதை தாண்டி ஒண்ணு இருக்கு அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியல. அப்படியே நீ காசு சம்பாதிக்கிற அப்படின்னாலும், அப்படியே நீ பிசினஸ்குள்ள போற அப்படின்னாலும், அது இன்னும் கொஞ்சம் அதிகமா வந்து உனக்கு நீ வளர்றதுக்கு நிச்சயமா அதுலயே புத்தகங்கள் தான் தேவைப்படுது. ஏன் இந்த அளவுக்கு அதிகமா சாடணும் அப்படின்னா, இந்த மாதிரியான மாபெரும் காமன் பீப்புள்ஸ்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பொது சிந்தனையை என்ன பண்ணணும் அப்படின்னா, சிந்திக்கக்கூடிய சிந்தனையை முன்வைக்கக்கூடிய எவனா இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா சாடி தான் ஆகணும். அப்படி சாடுவதன் மூலியமா மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா, சில பேரோட மனசாட்சி கேள்வி கேட்கப்படும். அதன் மூலமா என்ன பண்ணா சில பேருக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மாற்றம் ஏற்பட்ட ஒரு ஒரு சதவீதமா இருக்கக்கூடியவர்கள் ஒரு பத்து சதவீதமா ஆனா கூட மானுட அறிவுக்கும் தமிழ் சூழல் அறிவுக்கும் ஒரு மிகப்பெரிய கொடையா மாறும். ஸோ இறுதியில வந்து ஒரு விஷயத்துக்கு வருவோம். என்ன விஷயம் அப்படின்னா, புத்தகம் ஏன் வந்து படிக்கணும் அப்படின்றதுதான். ஸோ நான் சொன்ன மாதிரி இதுவரை கடத்தப்பட்டுள்ள எல்லா அறிவுமே வந்து என்ன அப்படின்னா, நிறைய படித்தவர்களாலும் படித்ததை அவர்களும் எழுதி ஒரு புத்தகமா வைத்ததனாலும் அந்த புத்தகம் பலராலும் அங்கீகரிக்கப்பட்டு பல மக்களுக்கு சென்றடையப்பட்டு அதன் மூலமாக அவர்கள் தங்கள் சமூகத்தையும், தங்கள் வாழ்க்கையும், தங்கள் அறிவையும், தங்கள் ஞானத்தையும் மேம்படுத்தி கொண்டதின் மூலியமாகவும் தான் இவ்வளவு பெரிய மானுட அறிவும், மானுட சிந்தனையும், மானுடமும் வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான். ரைட்டிங் அப்படின்ற ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம நாலேஜை, நம்மளுடைய சிந்தனையை, நம்மளுடைய மெமரியை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒரு டிவைஸ் இல்லை. ரைட்டிங் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளோட நாலேஜை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, நம்முடைய அறிவை ஒரு டாக்குமெண்டா மேக் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு சிறந்த வழி கிடைத்தது. ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம பார்த்த உலகத்தை, நம்ம கற்ற விஷயங்களை, நம்ம கண்ட தீர்வுகளை நாம என்ன பண்றோம்னா ஒரு புத்தகம் அப்படின்ற இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா எடுத்து வைக்கிறோம். இது வந்து என்ன அப்படின்னா காலாகாலத்துக்கும் வரலாறு முழுக்க தொடர்ந்து கடத்தப்பட்டு கொண்டு வந்த ஒரு விஷயமா இன்று வரை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய மத நூல்கள் எந்த நூல்களா இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்களேன், அது யாரோ ஒருத்தர் மூலியமா எப்பயோ ஏதோ ஒரு காலத்துல எழுதப்பட்டது. அவர்கள் அவர்கள் காலத்துக்கான ஒரு தீர்வுகளை முன் வச்சுட்டு இருந்தாங்க. அவர்கள் காலத்துக்கு இந்த உலக அவர்கள் காலத்துல இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தின அவர்களுக்கு ஒரு ஒரு கட்டுமானம் இருந்து ஒரு சிந்தனை இருந்து அந்த சிந்தனையை அவர்கள் எழுதி வச்சாங்க. அப்புறம் பாருங்க, கிரேக்க தத்துவங்கள் எடுத்து பாருங்க, இந்திய தத்துவங்கள் எடுத்து பாருங்க, இந்திய மெய்யியல் எடுத்து பாருங்க, தமிழ் எழுதக்கூடிய காப்பியங்கள் எடுத்து பாருங்க, தமிழ் கலைகள் எடுத்து பாருங்க. இது எல்லாமே எப்படி இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கு. திருக்குறள் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு நூல் வந்து இன்று வரை ஏன் நிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது எப்படி கடத்தப்பட்டிருக்கும்? ஏன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு நூல் வந்து இன்று வரை நிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல, அதெல்லாம் வந்து எதன் மூலமா நிகழுது அப்படின்னா புத்தகத்தின் மூலமா மட்டுமே நிகழுது. அந்த மாதிரி ஒரு தனி மனிதனாகவும் ஒரு மொத்த சமூகமாகவும் மானுட ஞானத்தையும் அவன் ஞானத்தையும் மெருகேற்றிக் கொள்வதற்கு நிச்சயமா நீ வந்து புத்தகம் படிச்சுதான் ஆகணும் கண்ணா. பொதுவா யூடியூப் எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா books ஏன் படிக்கணும் அப்படின்றதுக்கு உடனே அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த லைஃப் ஸ்கில்லு, ஸோ அந்த லைஃப் ஸ்கில் அது கரெக்டு தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அது மட்டுமே இல்லை. ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு லைஃப் ஸ்கில்லு இப்படிலாம் படிச்சீங்கன்னா பிஸ்னஸ்ல எப்படி இம்ப்ரூவ் ஆகலாம், மணி எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணலாம், சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ட்டு மணி ஒரு பக்கம் ஹேண்டில் பண்ணலாம், செல்ஃப் மோட்டிவேஷன் books ஒரு பக்கம் இருக்கும். இந்த மாதிரிலாம் படிச்சு இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு போதனை புக்கா போதனையாக தான் வந்து என்னன்னா books படிக்கிறதுக்கு பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இனிஷியேட் பண்ணுவாங்க. நான் சொல்ல வர்றது அப்படி கிடையாது. நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இப்ப நீ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையும் இந்த சமூகமும் உனக்கு முன்னால் யாரோ ஒருத்தர் உனக்கு கடத்திட்டு போன விஷயம், அவர்களுடைய சிந்தனையின் கட்டுமானம் தான் இந்த உலகத்தை இதுவரை நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மேக் பண்ண உலகத்தை தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க. அவர்கள்லாம் யாருன்னா புத்தகம் படித்தவர்கள். அவர்கள் குறித்து தெரிந்து கொள்வதற்காகவும், அவர்களை நீ வந்து அடுத்த சந்ததிகளுக்கு கடத்துவதற்காகவும், உனக்கு ஒரு ஞானம் பெற்றுக்கொள்வதற்காகவும், சமூகமாகவும் கூட்டாகவும் ஒரு ஞானத்தை நம்ம என்ன பண்றோம்னா ஒரு உலகத்துக்கும் மானுடத்துக்கும் கொடையாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நீ புத்தகம் படிச்சுதான் ஆகணும். உண்மையிலேயே இந்த மாதிரியான சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள முடியாதவர்கள்லாம் இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அவர்களை வந்து ரொம்ப புஷ் பண்ணி நீ படிச்சுதான் ஆகணுன்றதுக்கான ஒரு வீடியோலாம் இது கிடையாது. ஆனா இந்த ஜென்ரேஷன்ல சோஷியல் மீடியாவால எந்த அளவுக்கு நீங்க அஃபெக்ட் ஆகியிருக்கீங்க அப்படின்றது நீங்களே வந்து ஒரு நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணாம போனை தூக்கி ஓரமா வச்சுட்டா தெரியும்.
அது கொடுத்த வேர்ல்டு வேற, நம்ம ஆக்சுவலி இருக்க வேர்ல்டு வேற அப்படின்றது. சோஷியல் மீடியா வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷன் தான் அப்படின்றது வந்து திரும்ப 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 நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு வர்றது தான். சோஷியல் மீடியாவில் ஒரு ட்வீட்டை பார்த்துட்டா போதும், அதுலயே வந்து இவங்களுக்கு ஏதோ நாலேஜ் வந்துட்ட மாதிரியும் அதை நாலு பேரை ஷேர் பண்ணி தன் அறிவாலையும் காமிச்சக்கூடிய பிம்பம்லாம் சோஷியல் மீடியா யூஸ் பண்றவங்கள்ட்ட இருக்குது. அதெல்லாம் தவிர்த்து புக்ஸ் புக்ஸ்ல தான் ஆக்சுவலாக ஞானம் இருக்கு அப்படின்றத நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டு சொல்லணும்லாம் எந்த ஒரு அவசியமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதை விடவுமே ஒரு அபத்தமான வாதம் என்ன அப்படின்னா, இப்பதான் இன்டர்நெட்லாம் வந்துருச்சு, இன்டர்நெட்ல இருந்தே நம்ம எல்லா தகவலுமே எடுத்துக்கலாம், இன்டர்நெட்ல படிச்சாலே போதும், எதுக்கு தனியா புக்ஸ் எல்லாம் ஒன்று எடுத்து படிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு அபத்தமான வாதம் இருக்கும். என்ன அப்படின்னா, இன்டர்நெட்ல படிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதுல சில தகவல்கள் பழைய தகவல்கள் இருக்கும், சில நல்ல தகவல் இருக்கும். நல்ல தகவல்களை படிக்கலாம். இப்ப நான் பண்றதும் வந்து என்ன ஒரு இன்டர்நெட் மூலியமா தான். That's actually fine. பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்டர்நெட்டில் கடத்தப்படுவது எல்லாமே என்ன அப்படின்னா, மாபெரும் சிந்தனைகளில் இருந்து ஒரு சின்ன துணுக்கை எடுத்து இன்டர்நெட்ல கடத்துறாங்க. அந்த துணுக்கை மட்டுமே படிச்சுட்டு நீ உனக்கு வந்து நாலேஜ் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிற. ஆனா இந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இன்டர்நெட்ல கடத்தப்பட்டு வந்த ஒரு சிந்தனை இருக்குல்ல, இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய இந்த சிந்தனை வந்து இதோட ஆதார சிந்தனை எங்க இருக்கு அப்படின்ட்டு நீங்க அப்படியே பின்னகர்ந்து கொண்டே போனீங்க அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய புத்தகத்தில் தான் முடியும். அந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்த சிந்தனையின் தொகுப்பா என்ன விளங்குது அப்படின்னா ஒரு புத்தகம் தான் விளங்குது. அப்படின்றதுனால புத்தக படித்தல் மூலியமா தான் சிந்தனையை மெருகேற்றிக் கொள்ள முடியும், சிந்தனையை கடத்த முடியும் அப்படின்றதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ புக்ஸ் வந்து இப்போ எதுல வேணாலும் படிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. புக்ஸ்லாம் வந்து ஒரு பிசிக்கல் காப்பி தான் நீங்க வாங்கி படிக்கணும்னு இல்லை. உங்களுக்கு வசதியா இருக்குது அப்படின்னா நீங்க வந்து கிண்டல்லையும் படிச்சிருக்கலாம், இன்டர்நெட்லயும் படிச்சிருக்கலாம். இன்டர்நெட்னா இன்டர்நெட்ல இருக்கிறது இல்லை, இன்டர்நெட்ல இருக்கக்கூடிய புத்தகங்கள் அதை நீங்க படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான வசதிகள்லாம் இருக்குது. அதை நீங்க எந்த ஊடகத்துல வேணாலும் படிச்சுக்கலாம். பிசிக் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து பிசிக்கல் காப்பியா தான் படிச்சாகணும் அப்படின்லாம் இப்ப யாரும் வந்து சொல்ல போறது இல்லை. சரி, இவ்வளவு தூரம் வந்து பேசிட்டீங்க, அப்போ நான் வந்து புக்ஸ் படிக்கணும் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா எந்த புக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? நான் இது வரைக்கும் வந்து ஒரு புக்கை கூட வாழ்க்கையில நான் படிச்சதே கிடையாது, நான் எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் வந்து ஒரு பரிந்துரையை சொல்லணும் அப்படின்னா செல்வேந்திரனுடைய வாசிப்பது எப்படி அப்படின்ற புத்தகத்துல இருந்து துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நான் பேசப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த புக்ல இருந்து எடுத்த கான்டெக்ட்லாம் கிடையாது. பொதுவா நான் எடுக்கிற வீடியோ எல்லாமே என்னன்னா ஒரே அமர்வுல அப்படியே டக்கு டக்குன்னு பேசி அப்படியே என்னென்ன மைண்டுக்கு வருதோ அதெல்லாம் பேசுறது தான். அதனால அந்த புக்ல உங்களுக்கான இன்னும் சில கேள்விக்கான பதில் அதுல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நீங்க வாசிக்க துவங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா செல்வேந்திரனுடைய வாசிப்பது எப்படி அப்படின்ற புத்தகத்துல இருந்து துவங்கலாம். ரொம்ப சின்ன புக்கு தான், நூறு பக்கம் தான் இருக்கும். அதுல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, இப்ப எனக்கு கொஞ்சம் சடனா ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, ஏன் புத்தகம் வாசித்தாக வேண்டும் அப்படின்ற கேள்விக்கு அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நீ கூமுட்டியா இல்லாம இருக்கிறதுக்கு புத்தகம் வாசிச்சா கண்ண ஆகணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால நீங்க கூமுட்டியா இல்லாம இருக்கிறதுக்கு புத்தகம் வாசிங்க. Thank you very much.